Siragadikka Aasai சீரியலில் இன்று பெரிய பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. Vijaya கோபத்தில் கிரிஷ் வரைந்த ஓவியத்தை கிழித்து எறிந்தார். இதனால் குடும்பத்தினர் அனைவரும் அதிர்ச்சியடைந்தனர். இதற்கிடையில் தத்தெடுப்பதை தடுக்க Rohini ஒரு ரகசிய போன் கால் செய்தார். ஆனால் இதில் பெரிய திருப்பம் என்னென்றால் முத்துவுக்கு மீனா மீது சந்தேகம் வந்துவிட்டது. என்ன நடந்தது என்று விரிவாக பார்ப்போம். கிரிஷ் குடும்பத்தினரிடம் ஒரு ஓவியத்தை காட்டியபோது இந்த நாடகம் தொடங்கியது. மனோஜ் அதை பார்த்துவிட்டு விஜயாவிடம் காட்ட சொன்னார். ஆனால் கிரிஷ் பாட்டி என்று கூப்பிட்டதும் விஜயாவுக்கு கடும் கோபம் வந்தது. எல்லோருக்கும் முன்னிலையில் அந்த ஓவியத்தை கிழித்து எறிந்தார். மனோஜ் ஏன் இப்படி செய்தீர்கள் என்று கேட்டதற்கு தன்னை பாட்டி என்று கூப்பிட வேண்டாம் என ஏற்கனவே எச்சரித்ததாக Vijaya திமிராக பதில் சொன்னார். விஜயாவின் இந்த செயலால் குடும்பத்தினர் அனைவரும் வருத்தமடைந்தனர். இந்த சம்பவத்தால் தத்தெடுக்கும் பேச்சு மீண்டும் வருமோ என்று Rohini பயந்தார். இதை தடுக்க அவர் ஒரு ரகசிய திட்டம் போட்டார். அவர் தனது தாய்க்கு போன் செய்து மீனாவிடம் பேச சொன்னார். உடனே ரோகிணியின் தாய் மீனாவுக்கு போன் செய்து கிரிஷை அழைத்துச் செல்ல சீக்கிரம் வருவதாக உறுதியளித்தார். குடும்பத்தினரை அமைதிப்படுத்தவும் தத்தெடுப்பதை நிறுத்தவும் Rohini செய்த தந்திரம் இதுதான். முத்து இதை நம்பவில்லை. மீனா திடீரென்று கிரிஷை தத்தெடுக்க மறுப்பது அவருக்கு விசித்திரமாக இருக்கிறது. மீனா ஏதோ ஒரு விஷயத்தை மறைப்பதாக அவர் சந்தேகிக்கிறார். மருத்துவமனையில் சீதாவை சந்தித்து இதற்கான காரணத்தை கண்டுபிடிக்க சொன்னார். சீதா இது பற்றி மீனாவிடம் கேட்டபோது Vijaya கிரிஷை துன்புறுத்துவார் என்பதால் மறுத்ததாக மீனா கூறினார். ஆனால் மீனா ஏதோ ஒரு பெரிய ரகசியத்தை காப்பாற்றுவதாக சீதா நினைக்கிறார். Rohini பற்றிய ரகசியத்தை சீதா மற்றும் சத்யா விரைவில் கண்டுபிடிப்பார்கள் என்று தெரிகிறது. Rohini பற்றிய ரகசியத்தை சீதா கண்டுபிடிப்பாரா அல்லது Rohini மீண்டும் தப்பிப்பாரா? பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் Like செய்யவும், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செய்யவும் மற்றும் மேலும் அப்டேட்களுக்கு Subscribe செய்யவும்.